Hi friends, welcome back to my channel GV's Creative Home. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மார்கழி திருவாதிரை விரதமும் சிவபெருமானின் ஆருத்ரா தரிசனமும் பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன, திருவாதிரை நோன்பு எப்படி இருக்கணுன்றதுலாம் இந்த வீடியோவில் மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. நான் ஒவ்வொன்றும் ஸ்டோரியோடு சொல்லிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய கைண்ட்லி அண்ட் ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்ன, நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that notification வரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃப்யூச்சரில் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃப்யூச்சரில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்கழியில் திருவாதிரை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமியில் கடைபிடிக்கப்படும் ஒரு வழிபாடாகும். இது சிவனுக்குரிய வழிபாடாகும். திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்குரியதாக இருப்பதால் இந்த திருவாதிரை விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. மார்கழி மாதம் தட்சிணாயத்தின் கடைசி மாதமாகும். தேவர்களுக்கு இது அதிகாலை பொழுதாகும். இந்த காலத்தை தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் என கூறுவார்கள். இவ்வேளையில் தில்லையில் குடிக்கொண்டு அருள் புரியும் எம்பெருமான் நடராஜனை காண தேவர்கள் கூடுவதாக ஐதீகம். இந்நாளிலேயே இறைவன் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கபாரத முனிவருக்கும் காட்சி தந்து நடனம் ஆடி காண்பித்தார் என்பது பொருள். அது மட்டுமின்றி இதே நாளில்தான் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார் என்றும் பொருள். இதே நாளில்தான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுவுக்கும் தரிசனம் தந்து அருள் புரிந்ததாக ஐதீகம். இந்நாளிலேயே பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாக கருதி இன்றும் கன்னி பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டி இதனை கடைபிடிக்கின்றனர். சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தாலி பாக்கியம் நீண்ட நாள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இவ்விரதத்தை மேற்கொள்கிறார்கள். திருவாதிரை விரதத்திற்கு மறுநாள் ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனம் தோன்றிய வரலாறை கொஞ்சம் பார்க்கலாங்க. புராண காலத்தில் பாற்கடலில் திருமால் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த போது திடீரென்று இறைவனின் பாரம் அதிகமாயிற்று. அதனை உணர்ந்த சேஷன் பகவானிடம், நாராயணா, திடீரென்று தங்கள் உடல் பாரம் அதிகமாக காரணம் என்ன என்று வினவினார். அதற்கு இறைவன், ஆதிசேஷா, நான் ஈசனின் திருத்தாண்டவ அழகை நினைத்து பார்த்தேன். அந்த பூரிப்பில் காரணமாகத்தான் எனது உடல் பாரம் அதிகமாயிற்று என கூறி அந்த அழகை அவரிடம் வர்ணித்தார் திருமால். இதனை கேட்டு மகிழ்ந்த ஆதிசேஷன், கேட்கும் போதே இவ்வளவு பேரானந்தமாக இருக்கும் இந்த அழகை நேரில் காண விரும்பி அதற்கான மார்க்கத்தை உரைக்கும்படி திருமாலிடம் வேண்டினார். அதற்கு அவர் ஆதிசேஷனை, நீ பூலோகத்திற்கு சென்று தில்லையில் தவம் புரிந்தால் உனக்கு அது சித்தியாகும் என்றார்.
அதன்படி ஆதிசேஷன் பூலோகத்தில் ஒரு ரிஷி தம்பதியருக்கு மகனாக பிறந்து வளர்ந்து உரிய பருவத்தில் தில்லையில் தவம் ஏற்க தொடங்கினார். அவரோடு வியாக்கிரபாதர் எனும் புலிக்கால் முனிவரும் இறைவனின் திருத்தாண்டவ தரிசனம் வேண்டி அவரோடு சேர்ந்து தவம் செய்தார். இருவருக்கும் அருள் புரிய எண்ணிய ஈசன் திருவாதிரை நன்னாளில் அவர்களுக்கு தரிசனம் அளித்து தாண்டவம் ஆடி மகிழ்ந்து அனைவரையும் மகிழ செய்தார். இதன் மூலம்தான் ஆருத்ரா தரிசனம் தோன்றியதாக கூறுகிறார்கள். ஆருத்ரா தரிசனம் தொடர்பாக இன்னொரு கதையும் கூறப்படுகிறது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு காலத்தில் தாருகா வனம்னு சொல்லிட்டு ஒரு வனம் இருந்தது. அங்கே வந்து முனிவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சிவபெருமானுக்கு எதிர்ப்பாக ஒரு பெருவேள்வி நடத்திட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, அவங்களோட முனிவர்களோட கர்வத்தை அழித்து அவங்களோட தன்னிலையை உணர வைக்கணும், சிவன்தான் உலகம் என்ற தத்துவத்தை உணர வைக்கிறதுக்காக சிவன் என்ன பண்ணாருன்னா, பிச்சாடனர் வேடமேற்று, அதாவது பிச்சைக்காரனாக வேஷம் போட்டு முனிவர்களோட இல்லங்களுக்கு சென்றிருந்தார். அங்கிருந்த முனி பத்தினிகள் வந்து சிவன், அதாவது பிச்சைக்காரனாக இருந்த சிவனை வந்து பார்த்து தன்னையே மறந்து சிவன் பின்னாடியே வந்து போயிட்டாங்க. இதை பார்த்த முனிவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ ரொம்ப கோபமாகி அந்த வேள்வி நடத்திட்டு இருந்த வேள்வியிலேருந்து ஒவ்வொரு உயிரினமாக வந்து சிவனுக்கு எதிர்ப்பாக வந்து ஏவி விட்டாங்க. அந்த உயிரினம் எல்லாமே சிவன்கிட்ட போய் போர் புரியும் போது அதை எல்லாத்தையுமே வந்து சிவன் என்ன பண்ணாருன்னா, கொன்று தன்னோட ஆடைகளாகவும் அணிகலன்களாகவும் மாற்றி உடுத்தி கொண்டாரு அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. கடைசியாக வந்து அந்த வேள்வியிலேருந்து முயலகன்ற ஒரு பூதத்தை வந்து ஏவி விடும்போது அந்த பூதத்தை வந்து தன்னோட வலது காலால் ஊன்றி இடது காலை தூக்கி ஒரு நாட்டியம் ஆடுவார் சிவன். அந்த நாட்டியம் தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டியத்தை பார்த்த உடனேவே முனிவர்களுக்கு தன்னோட கர்வம் குறைஞ்சி சிவன் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு உண்மையை வந்து உணர்ந்தார். இதை உணர்த்தவே வந்து சிவன் பெருமான் வந்து தில்லையில் வந்து நடராஜராக உருவம் எடுத்து ஆருத்ரா தரிசனம் எல்லாருக்குமே வந்து அருள் புரிகிறாரு. ஆருத்ரா தரிசனத்தில் அருள் புரிகிறாருங்க.
அப்புறம் திருவாதிரை விரதத்தப்போ வந்து சிவபெருமானுக்கு களி படைக்கப்படும் வழக்கம் வந்த கதையை வந்து சின்னதாக சுருக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சிதம்பரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் வந்து சேந்தனார் என்ற ஒரு விறகு வெட்டி வந்து வாழ்ந்து வந்தார். அந்த விறகு வெட்டி என்னென்னா, ஒரு பெரிய சிவன் பக்தனாக இருந்தார். தினமும் வந்து ஒரு சிவனடியாருக்கு வந்து சாப்பாடு கொடுத்ததுக்கு பின்னாடி தான் அவர் வந்து சாப்பிட்டு தன்னோட வாழ்க்கையை கழிச்சிட்டு வந்தார். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அதிகமான மழை பெஞ்சுது. அந்த மழை பெஞ்சதுனால விறகு, அவர் வச்சிருந்த விறகுகள் எல்லாமே வந்து ஈரமாச்சு.
அதனால் வந்து அந்த விறகுகள் வந்து விற்கவும் முடியலை. அதனால் அரிசியும் வாங்க காசு அவர்கிட்ட இல்லை. இதனால் என்ன பண்ணுறது, அரிசி இருந்தால் தானே நம்ம களி கிண்ட முடியும், நம்ம சிவனடியாருக்கு படையல் கொடுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் அவர் வீட்டில் இருந்த கேழ்வரகுல வந்து களி செஞ்சு சிவனடியாரை வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார். ஆனால் அப்போ யாருமே அவர் கண்ணுக்கு தெரியல, யாருமே அவரை நோக்கி வரவும் இல்லை. அந்த அவர் செஞ்சு வச்ச களியை வந்து சாப்பிட்றதுக்கு யாருமே வரல. அப்போ வந்து ரொம்பவே சோகமாகி என்ன இது இன்னைக்குன்னு பார்த்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கும்போது சேந்தனாரோடைய பக்தியை இந்த உலகத்துக்கு உணர்த்த நடராஜ பெருமான் என்ன பண்ணாருன்னா, ஒரு சிவனடியார் வேடத்தில் வந்து சேந்தனார் இல்லத்தை நோக்கி போனார். சேந்தனார் வந்து அந்த சிவனடியார், அதாவது சிவனடியார் வேஷத்தில் வந்த சிவன், ஆனால் அவருக்கு தெரியாது அது சிவன் சொல்லிட்டு, சிவனடியார் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகி அவர் செஞ்சு வச்சிருந்த களியை வந்து சிவனடியாருக்கு வந்து படைச்சாரு. சிவனடியார் வந்து அந்த களியை வந்து ரொம்ப சந்தோஷமா விருப்பத்துடன் வந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்த களியவும் எனக்கு வந்து அடுத்த வேளை உணவுக்கு வந்து எனக்கு கொடுத்துருங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. மறுநாள் என்ன ஆச்சுன்னா, மறுநாள் காலையில வந்து வழக்கம் போல தில்லை, அதாவது சிதம்பரத்துல இருக்க நடராஜ பெருமானோட கோவில் கருவறையை திறக்கும் போது என்ன அதிசயம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்க வந்து களி வந்து சிதறி கடந்தது. உடனே வந்து அவங்க எல்லாருமே அங்க இருந்தவங்க எல்லாருமே அரசருக்கு வந்து அதை வந்து தெரிவிச்சுட்டாங்க, இந்த மாதிரி களி அங்கங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அரசர் வந்து பார்க்கும்போது அரசரோட கனவுக்கு வந்து முந்தைய நாளே வந்து சிவபெருமான் நான் இந்த மாதிரி களி சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார் போல இருக்கு. அந்த கனவு வந்த உடனேவே அரசர் என்ன பண்ணாரு, சேந்தனாரை வந்து கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. ஆனா அன்னைக்கு வந்து சேந்தனார் வந்து அந்த ஊர்ல இல்லை. ஏன்னா சிதம்பரத்துக்கு வந்துட்டாரு. சிதம்பரத்துல அன்னைக்கு திருவாதிரை திருவிழா வந்து விமர்சையா வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதாவது தேர் இழுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவர் அங்க இருந்ததுனால அரசரும் அங்கேயே வந்துட்டாரு. தேர் வந்து எல்லாரும் சேர்த்து தேர் இழுக்கும்போது தேர் வந்து கொஞ்சம் கூட நகரலை. ஏன்னா மழையில சேகதியில மாட்டிக்கிச்சு. எல்லாரும் அவ்வளோ ஃபோர்ஸாக இழுக்கிறாங்க, ஆனால் தேர் இழுக்க முடியல. உடனே வந்து அரசர் வந்து சேந்தனாரை வந்து ஒரு பாட்டு பாடுங்க, நீங்கள் பாடினா தேர் நகரும் அப்படின்றாங்க. நான் பாடினா எப்படி தேர் நகரும், எனக்கு என்ன தெரியும் நான் பாடுறதுக்கு அப்படின்ட்டு. சிவனை வந்து புகழ்ந்து பாடுற அளவுக்கு நான் அவ்வளோ பெரியவனா, எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னு. இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பாடுங்கன்னொன்னையும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு 13 பாடல்களை வந்து சிவனை பாராட்டி பாடின உடனேயவே அந்த தேர் நகர்ந்துடுச்சு. உடனே அங்கேருந்த வந்து அரசர், அப்புறம் அந்தணர்கள், சிவனடியார்கள் எல்லாருமே வந்து சேந்தனார் காலில் விழுந்து, நீங்கள் தான் எங்களோட கடவுள்ன்ற மாதிரி அவங்க வந்து அவங்களோட வாழ்த்தை தெரிவித்தாங்கங்க. இந்த ரீசன் மூலயமா தான் திருவாதிரை நாளில் வந்து இன்றைக்குமே பல சிவன் கோயில்களை வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட பௌர்ணமி சேர்ந்து வரும்போது இந்த மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நாளை வந்து விமர்சையாக கொண்டாடப்படுறாங்க. களியும் செஞ்சு வைக்கிறாங்கங்க.
இந்த திருவாதிரை விரதம் வந்து ஏன் பெண்கள் எடுத்து நடத்துகிறாங்கன்றதுக்கான ஒரு சின்ன கதையை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு காலத்தில் வந்து திரேதா யுகா அப்படின்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்க. அந்த பெண் பார்த்தீங்கன்னா பரம பார்வதியோட பக்தை. அனுப்பொழுதும் பார்வதியவே நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி வச்சாங்க. அந்த காலத்துலலாம் வந்து 4 நாள் கழித்து தான் சாந்தி முகூர்த்தம் அப்படின்ற வழக்கம் இருந்தது. ஆனால் இந்த திரேதா யுகா திருமணம் நடந்த 3 நாளில் வந்து அவரோட கணவன் வந்து இறந்து விட்டார். அப்போ அவங்களோட வாழ்க்கையை கூட ஆரம்பிக்கல. உடனே அவங்க வந்து இந்த கணவன் இறந்த செய்தியை கேட்டறிஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு பார்வதி தேவியை நோக்கி சில வார்த்தைகளை வந்து கோவத்தில் விடுறாங்க. அனுப்பொழுதும் நான் உன்னை நினச்சி பூஜைலாம் பண்ணனே, உன்னையே நினச்சிட்டு இருந்தேனே, நீ தான் உலகன்ற மாதிரி நான் இருந்தேனே, நீ தான் எனக்கு பெருசு அப்படின்ற இருந்தேனே, ஆனால் எனக்கு நீ நல்ல வாழ்க்கையை கொடுக்கலையே, என் வாழ்க்கை பாதியிலேயே முடிஞ்சிருச்சே, நான் என்ன பண்ணுறது, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா, என் மேலே இறக்கம் வரலையா அப்படின்ற சில கதறல்களை வந்து பார்வதியை நோக்கி அவங்க சொல்லும்போது, அதாவது கைலாயத்தில் இருந்த பார்வதி காதில் அதை கேட்டு உடனே பார்வதி வந்து நான் என்னோட பக்தியான திரேதாயுகாவோட கணவன் உயிரை வந்து மீட்டு கொடுப்பேன்றத ஒரு சபதமாக எடுத்தாங்க. அந்த சபதம் எடுக்கும்போது இந்த உலகமே அதிர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே சிவபெருமான் வந்து பார்வதியோட சபதத்தை நிறைவேற்றத்துக்காக யமலோகத்தை பார்த்து ஒரு பார்வை பார்த்தாரு. அங்கே இருந்த யமலோகத்தில் இருந்த யமன் என்ன பண்ணாருன்னா பயந்து போயிட்டு திரேதாயுகாவோட கணவன் உயிரை வந்து அவர் உடம்புக்குள்ளேயே வந்து அணைச்சிட்டாரு. ஸோ திரேதாயுகாவோட கணவனும் உயிர்ப்பித்து ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இறைவனை வந்து வணங்கும் போது சிவனும் பார்வதியும் சேர்ந்து ஆருத்ரா தரிசனம் தந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. சரி, அந்த நாளை தான் வந்து இன்னைக்கு பெண்கள் வந்து திருவாதிரை விரதமாக வந்து பிரபலமாக கொண்டாடுறாங்க. இந்த திருவாதிரை விரதம் வந்து எப்படி இருக்கலான்றதை பார்க்கலாம். எப்படி வந்து விரதத்தை மேற்கொள்ளணுன்றதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அளவில். மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சிவனோட நாமத்தையே வந்து சொல்லிட்டு நெத்தியில் வந்து திருநூறு பூசிக்கிட்டு முடிஞ்சால் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா அந்நாள் ஃபுல்லாக வந்து சிவனையே நினச்சிட்டு உணவு அருந்தாமல் வந்து சிவனோட மந்திரம், தேவாரம், சிவபுராணம் இந்த மாதிரி நூல்களை வந்து படிச்சுட்டு
இரவு பொழுது, அதாவது நைட் ஆகும்போது கொஞ்சமாக ஏதாவது எளிமையான உணவை சாப்பிட்டுட்டு, அதாவது பால், பழம் இந்த மாதிரி உணவை சாப்பிட்டுட்டு தங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த விரதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பார்த்து நம்ம செஞ்சோம்னா ரொம்பவே வந்து ரொம்ப வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஐதீகங்கள் இருக்குது. ஆனால் இந்த விரதத்தை வந்து தொன்று தொட்டு பரம்பரையாக வந்து சிலர் வந்து மேற்கொண்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கவங்க தயவு செஞ்சு அவங்களோட ட்ரெடிஷ்னல் வேவே ஃபாலோ பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி விரதமே எனக்கு பழக்கம் இல்லைன்றவங்க வந்து காலையிலே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக பொழுதுக்கும் சாப்பிடாம மாலையில் வந்து ஏதாவது உணவு சாப்பிட்டுட்டு மறுநாள் வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனை வந்து தரிசிச்சிட்டோம்னா அதுவே ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து சிவனோட திருவாதிரை விரதத்தையும் வந்து ஆருத்ரா தரிசனத்தையும் உங்கள் கூட வந்து எளிமையான முறையில் ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த திருவாதிரை விரதம் பார்த்திங்கன்னா 22/12/2018 வருகின்ற சனிக்கிழமை ஆரம்பமாகுது. அதற்கு மறுநாள் 23/12/2018 ஆருத்ரா தரிசனமாக கருதப்படுகிறதுங்க. இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் சிம்பிளாக சிவனோட இந்த திருவாதிரை விரதத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும். இந்த வருஷம் நானும் உங்கள் கூட சேர்ந்து ட்ரை பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சின்ன சின்ன ஃபால்ட் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் கீழே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். அடுத்த நல்ல வீடியோஸ் கொடுக்கறதுக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். உங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.